புதுச்சேரியில் புதுவை அரசு கலைமாமணி விருதாளர் சங்கம் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இயல் ஓவிய கலை விழாவில் பிரேம்ராஜ் கௌசல்யா அவர்களுக்கு கலை ரத்னா விருது வழங்கப்பட்டது ஒரு சிறப்பு பார்வை. ஜூலை இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணி அளவில் கலை மற்றும் கைவினை கிராமம் முருகப்பாக்கத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி ஆகியோர் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்கள் கலைமாமணி முனைவர் வி முத்து, அருட்தந்தை ஏ எஸ் அந்தோணிசாமி அடிகளார், கலைமாமணி முனைவர் ஜெ கோபால், மண்டல இயக்குனர் இந்திரா காந்தி கலை மையம் மற்றும் திரு எஸ் பாஸ்கர், மேலாளர், கலை மற்றும் கைவினை கிராமம், புதுச்சேரி ஆகியோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் ஓவிய கலைத்துறையில் அளப்பரியா செயலாற்றும் ஓவியர்கள் சிற்பிகளுக்கு கலை ரத்னா விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வழங்கப்பட்டது. இதில் திருமதி பிரேம்ராஜ் கௌசல்யா அவர்களுக்கு கலை ரத்னா விருதினை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி ஆகியோர் இணைந்து வழங்கினார்கள். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்கள் புதுவை அரசு கலைமாமணி விருதாளர் சங்கம் சார்பில் சிறப்பாக செய்யப்பட்டிருந்தது. நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.